ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கண்கள் இயேசுவையே நோக்கி இருக்கட்டும். எனவே திரண்டு வரும் மேகம் போல் இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க எந்த சுமையையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனமும் இரண்டாவது வசனமும் பொது மொழிபெயர்ப்பு. மற்ற பல வசனங்களில் சொல்லியுள்ளது போலவே இன்றைய தியான வசனங்களிலும் கிறிஸ்தவ வாழ்க்கையை கிரேக்க ஒலிம்பிக்கின் ஓட்ட பந்தயத்தோடு பவுல் ஒப்பிடுகிறார். அவர் கிறிஸ்தவராக மாறுவதற்கு முன்பு அந்த போட்டிகளை நிச்சயம் கண்டிருக்கக்கூடும். இன்றைய வசனங்களின் கடைசி வரியை தியானிப்போம். தடகள போட்டிகள் என்றால் கிரேக்கர்களுக்கு அலாதி பிரியம். அவர்களில் தலை சிறந்த வீரர்கள் இருந்தார்கள். அட்லாண்டா என்னும் அழகான ஒரு வாலிப பெண்ணும் அவர்களில் ஒருத்தி. தன்னை மணமுடிக்க விரும்பினவர்களை ஓட்டப்பந்தயத்திற்கு அழைத்தாள். வெற்றி பெறுபவர் அவளை மணமுடிக்கலாம், தோற்றுவிட்டால் உயிர் பறிக்கப்படும். அந்த புராண கதையின்படி ஹிப்போமினிஸ் என்னும் ஒருவரை தவிர மற்ற அனைவருமே அவளிடம் தோற்றார்களாம். ஓட்டப்பந்தயம் நடைபெற்ற நாளில் கையில் மூன்று தங்க ஆப்பிள்களோடு ஹிப்போமினிஸ் அரங்கிற்குள் வந்தார். அவற்றை ஏன் கொண்டு வந்திருக்கிறார் என பார்வையாளர்கள் ஆச்சரியப்பட்டனர். சீக்கிரமே காரணம் புரிந்தது. போட்டி துவங்கியது. வேகமான ஓட்டத்திற்கு பெயர் போன அட்லாண்டா ஹிப்போமினிஸை பின்னுக்கு தள்ளி ஓடினாள். அப்போது தன்னிடமிருந்த தங்க ஆப்பிள்களில் ஒன்றை தடகள பாதையில் ஹிப்போமினிஸ் உருட்டிவிட்டார். உருண்டு சென்ற ஆப்பிள் அட்லாண்டாவின் கண்களில் பட்டது. சற்று தாமதித்தாள். பிறகு வேகம் குறைத்து அதை எடுத்துக்கொண்டாள். அந்த நேரத்தில் ஹிப்போமினிஸ் முந்தி விடுகிறார். ஆனாலும் அட்லாண்டாவின் வேகத்திற்கு ஹிப்போமினிஸால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அவள் முந்தி ஓடிய போது இரண்டாவது ஆப்பிளை உருட்டி விட்டார். மீண்டும் அட்லாண்டா வேகம் குறைத்து ஆப்பிளை எடுத்தாள். அதனால் மீண்டும் ஹிப்போமினிஸ் முந்த முடிந்தது. இப்போது தொடுகோட்டுக்கு அருகே இருவரும் வந்துவிட்டார்கள். அட்லாண்டா மறுபடியும் ஹிப்போமினிஸை முந்தினாள். அந்த சமயத்தில் தன்னிடமிருந்த கடைசி ஆப்பிளை ஹிப்போமினிஸ் உருட்டிவிட்டார். இப்போது அதை எடுக்க வேண்டுமென்கிற ஆசை அதிகமாகவே இருந்தது. அந்த ஆப்பிளை எடுக்க அவள் தாமதித்தால் போட்டியில் வெற்றி பெற முடியுமா? இரண்டு முறை ஆப்பிளை எடுத்துவிட்டு முந்திவிட்டதால் இந்த முறையும் முந்திவிடலாம் என அவள் நினைத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த முறை அவள் தாமதித்த போது அவளால் முந்த முடியாமல் தோற்று போய்விட்டாள். கிறிஸ்தவ பந்தயமும் கூட ஒரு வகையில் அட்லாண்டாவுக்கும் ஹிப்போமினிஸுக்கும் இடையேயான போட்டி போல்தான் உள்ளது. இயேசுவை விட்டு நம் பார்வையை விலக்கிவிட்டால் கிறிஸ்தவ பந்தயத்தில் நம்மை தோற்கடித்து விடலாமென சாத்தானுக்கு தெரியும்.
தன் பொன் ஆப்பிள்களால் உங்களை வழிவிலக்க அவனை அனுமதிக்காதீர்கள். இயேசுவின் மேலேயே கண்களை பதிய வையுங்கள். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.